வணக்கம். இந்த வீடியோவில் திருப்பதியில் வெங்கடாஜலபதி தினமும் கண் திறக்கும் போது யாருடைய முகத்தில் முழிக்கிறாரு அப்படின்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருப்பதி பெருமாளுடைய முதல் தரிசனத்தை, அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் தவம் கிடப்பாங்க. ஆனால் காலையில் முதன் முதல்ல நடைய திறக்கும் போது பெருமாள் யாருடைய முகத்தில் முழிக்கிறாரு, அதாவது பெருமாளுக்கு எதிராக முதல்ல போகக்கூடியவர் யாரு அப்படிங்கிறதுல தான் நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. அது என்னன்னா, நடைய திறக்கும் போதே மங்கள பொருட்களை எல்லாம் கையில் எடுத்துட்டு வந்து இந்த கோயிலுடைய அர்ச்சகர்கள் சாமியுடைய சன்னதி முன்னால நின்று வேத பாராயணங்களை பூரா சொல்லுவாங்க. அப்போ விஸ்வாமித்திரர் ராமாவதாரம் எடுத்தப்போ விஸ்வாமித்திரர் நம்முடைய ராமனை பார்த்து, கௌசல்யாவுடைய புதல்வனான ராமனே, ஞாயிறானவன் வந்து விட்டான், வந்து நித்திய அனுஷ்டானங்களை செய்வாயாக அப்படின்னு சின்ன பையனா இருக்கக்கூடிய ராமனை சொல்லி எழுப்பி அவருக்கு இந்த விஷயத்தை மந்திரமாக சொல்லி அவருடைய துயில் எழுப்பி விட்டாராம். அதே மாதிரியான மந்திரத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு சொல்லி அவருடைய துயிலை இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாரும் எழுப்பி விடுறாங்க அப்படின்னு நம்பிக்கை. அப்படின்னா கோயில்ல சாமியுடைய முன்னால திருமலை திருப்பதியுடைய தலைமை ஜீயர், அர்ச்சகர் குழாம் இவங்கெல்லாம் முன்னால வந்து அந்த அர்ச்சகர்கள் தான் சாமி முன்னால காத்திருப்பாங்க. சுந்தர தெலுங்குல அற்புத கீர்த்தனைகளை பாடக்கூடியவங்க நிற்பாங்க. அதுக்கடுத்த மாதிரி தேன் ஒழுகக்கூடிய தமிழிலே தொண்டரடி பொடியாழ்வாருடைய திருப்பள்ளி எழுச்சி இது அத்தனையும் கேட்கும். அதுக்கு பின்னால மங்கள மணிகள் ஒலிக்க ஊதுகுழலோடு சேர்ந்து இசையானது அந்த இடத்துல பரவி நிற்கும். அப்படி சொல்லி பார்க்கும்போது பெருமாளுக்கு முன்னால தலைமை ஜீயர் தான் நிற்பாரா, அந்த அர்ச்சகர் குழாம் தான் நிற்குமா, இல்லைன்னா இப்படி பாட்டு பாடக்கூடிய அடியார்கள் நிற்பாங்களா, இப்படி நமக்கு நிறைய சந்தேகம் வரும். பெருமாளுக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த மாய திற மாதிரி இருக்கக்கூடிய அந்த சன்னதியுடைய கதவுகளை திறக்கிறதுக்கு நெருங்கும் போது தூபங்களை போட்டு தீபங்களை காட்டி கோவிந்த நாமத்தோட அந்த திருக்கதவை தலைமை ஜீயர் திறப்பாரு. அப்படி திறந்த மாத்திரத்துல அதுவரை அவர் முன்னால சாமி முன்னால நிற்கக்கூடிய தலைமை ஜீயர் அந்த இடத்துல இருந்து ஒதுங்கிக்கிருவாரு. சரி, சாமியுடைய கதவை திறந்த உடனேமே ஏன் தலைமை ஜீயரும் அந்த அர்ச்சகர் கூழாமும் ஒதுங்கிக்கிறாங்க, சாமியுடைய பார்வையை நேருக்கு நேராக அவங்க பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, சாமி நம்முடைய வெங்கடாஜலபதி பெருமாளுடைய திருக்கண்களுக்கு நேராக ஒரே ஒரு யாதவரை மட்டும் மங்களங்களில் உயர்ந்ததுன்னு சொல்லப்படக்கூடிய பசுவையும் ஒரு கண்ணுக்குட்டியையும் தன்னுடைய கையில பிடிச்சிக்கிட்டு பெருமாளுக்கு முன்னால நிற்பாரு. இப்படியாக திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் ஒரு மாடு கண்ணோட நிற்கக்கூடிய ஒரு யாதவரத்தான் முதன் முதலாக பார்த்து அவருக்கு அந்த தரிசனத்தை கொடுப்பாரு. எத்தனையோ காலங்கள் மாறி போச்சு, ஆனா பழங்காலத்திலிருந்து எந்த ஒரு வழக்கம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
யாதவ குலத்துல பிறந்து மாடுகளை மேய்ச்சி திரிஞ்ச நம்முடைய கிருஷ்ணன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு யாதவருக்கே தன்னுடைய முதல் தரிசனத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு கோவிச்சிட்டு போய் இந்த பூமிக்கு வந்து சேர்ந்திருந்த மகாலட்சுமி தாயாரை தேடி அவரும் இந்த பூமிக்கு ஸ்ரீனிவாசனாக வெங்கடேசனாக அவதாரம் எடுத்து வந்திருக்கும் போது அவர் மயங்கி போக, அவரை சுத்தி புத்து கெட்ட, அந்த புத்துல இருக்கக்கூடிய நம்முடைய பெருமாளுக்கு உணவு கொடுக்கணுமே, அவருடைய பசி ஆத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவும் சிவபெருமானும் பசுவும் கண்ணுமாக மாறி இந்த பூலோகத்துக்கு வந்து அவருடைய பசிய மகாலட்சுமி தாயாருடைய வேண்டுதலின்படியே அவங்க போக்கி வச்சதுனால இன்னைய வரைக்கும் அந்த பசுவையும் கண்ணுக்குட்டியையும் பார்த்துட்டு தான் ஸ்ரீனிவாச பெருமாள் கண் விழிக்கிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு பசு தானே வந்து ஒரு புத்துல இப்படி பாலை சொரியுதே அப்படின்னு கோவப்பட்ட அந்த பசுமாட்டை மேய்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு யாதவரானவர் அந்த புத்தை அடிச்சு துவம்சம் பண்றாரு. அப்போ புத்துக்குள்ள இருந்த பெருமாள் அந்த யாதவருக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு தான் திருப்பதி கோயிலுடைய தலபுராணம் கூட சொல்லுது. அப்படி இந்த பூலோகத்துல ஸ்ரீனிவாச பெருமாளுடைய முதல் காட்சி ஒரு யாதவருக்கு கிடைச்சதுனால இன்னைக்கு வரைக்கும் திருப்பதி ஏழுமலையானுடைய கோயில்ல யாதவ குலத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் முதல் தரிசனம். அதுவும் அதிகாலையில 2:30 மணிக்கெல்லாம் அந்த தரிசனம் கிடைக்கும். இந்த திருப்பதி கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆகம விதிப்படி அச்சு பெசகாம ஒவ்வொரு கைங்கரியங்களையும் பண்ணிட்டு வருவாங்க. திருப்பதி ஏழுமலையானுடைய கோயிலில் இருக்கக்கூடிய ஜீயர் சுவாமிகள், அர்ச்சகர்கள், வேத பண்டிதர்கள், அன்னமாச்சாரியாருடைய வம்சாவளியில வந்தவங்க, இப்படி ஏகப்பட்ட பேர் இருந்தாலும் சன்னதியில அந்த முதல் தரிசனத்தை யாரு பார்க்கறது அப்படிங்கிற இந்த வழக்கத்துல மட்டும் எந்த காலத்திலையும் அவங்க மாற்றங்களை செய்யவே இல்லை. அதிகாலையில 2:30 மணிக்கு அர்ச்சகர்களோட வந்து இந்த யாதவ குலத்தை சேர்ந்தவர் தீப்பந்த வெளிச்சத்துல ஏழுமலையானுடைய கதவை திறக்கிறாரு. சரி, இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் இந்த கோயிலை நிர்வகிக்குது அப்படிங்கிறப்ப இன்னும் இந்த வழக்கத்தை அவங்க ஏன் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, காலங்காலமாகவே இந்த யாதவ வம்சாவளியை சேர்ந்தவங்க அர்ச்சகர்களோடைய வந்து இந்த கோயிலுடைய கதவானது பூட்டப்பட்டதுக்கு அப்புறமா சாவியை வாங்கி அவங்க வச்சிருப்பாங்க. மறுபடியும் கோயிலுடைய சன்னதியை திறக்கிறதுக்கு அவங்க கிட்ட இருந்தே சாவியை வாங்கி திறக்கப்படும் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுது. 1996வது வருஷம் ஆந்திர அரசாங்கமானது மிராசுதாரர் வழக்கத்தை ரத்து பண்ணிட்டாலும் யாதவ குலத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த மிராசு பட்டம் போயிட்டாலுமே அரசாங்கமானது சன்னதியில இந்த யாதவ குலத்தவர்களை தேவஸ்தான ஊழியர்களாகவே நியமனம் பண்ணி அது வரைக்கும் கடைபிடிச்சுக்கிட்டு இருந்த அந்த வழக்கத்தை கொஞ்சம் கூட பெசகில்லாம இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.